என்னன்னு தெரியல, காலையில எந்திரிச்சதுலேருந்தே மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. பேசாம அம்மா கிட்ட நான் ஒரு ஃபோனை போட்டு பேசுவோம். என்ன இது, அம்மா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, ஏதாவது வேலையா இருப்பாங்க, நம்ம அப்புறமா ஃபோன் பண்ணி பேசிப்போம்.
ஜெனி, ஜெனி எங்கம்மா இருக்க?
ஐயோ, ரகு வேற எந்திரிச்சிட்டாரு போல இருக்கே, நம்மளை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காரு. சரி, சீக்கிரமா போயிடுவோம்.
ஏன் ஜெனி இன்னைக்கு சீக்கிரமா எந்திரிச்சிட்டு போல இருக்கு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அஞ்சு மணிக்கு தான் எந்திரிச்சேன்.
பரவாயில்லையே, கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்டு போல இருக்கே.
ஏங்க அப்படி கேட்குறீங்க?
இல்லை ஜெனி, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சு ஃபோனே எடுப்பேன். இப்போ பாரு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். அதை தான் சொன்னேன். ஜெனி, கார்டன்லாம் பெருக்கி சுத்தமாக வச்சிருக்க, இந்த வேலையெல்லாம் எப்பம்மா செஞ்ச?
ஏங்க, நம்ம வீட்டை நாம தானங்க சுத்தமாக வச்சுக்கணும், அதாங்க நானே க்ளீன் பண்ணிட்டேன்.
பரவாயில்லையே ஜெனி, வந்த ஒரு வாரத்திலேயே இது உன் வீடுன்னு நீயே ஏத்துக்க ஆரம்பிச்சிட்ட. சரி ஜெனி, நீ டீ காஃபி ஏதாவது குடிச்சியா இல்லையா?
நேரம் காலை ஆறு மணி. ஐயோ சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வேலை செய்கிற பிஸியில் நான் உங்களுக்கு டீ காஃபி போடவே மறந்துட்டேன். உங்களுக்கு டீ பிடிக்குமா காஃபி பிடிக்குமாங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் இப்போ போய் போட்டுட்டு வந்துடுறேன்.
ஏன் ஜெனி நில்லு.
ஏங்க கையை விடுங்க.
விட முடியாது, ஏன் பொண்டாட்டி நான் கைப்பிடிக்கிறேன், என்ன யார் கேப்பா?
ஏங்க நான் உங்களுக்கு போயிட்டு டீ போட்டு கொண்டு வரணுங்க, கையை விடுங்க.
இங்க பாரு ஜெனி, இனிமே ஒரு வாரம் முழுக்க நான் டீ போடணும், ஒரு வாரம் முழுக்க நீ டீ போடணும். இந்த வாரம் என்னுடையது, நான் தான் டீ போடுவேன், சரியா? நீ இங்கேயே இரு, நான் போய் டீ போட்டு கொண்டாடுறேன்.
ஏங்க வேணாங்க, நானே போய் கொண்டாடுறேன்.
அதெல்லாம் முடியாது, நீ அமைதியே இரு.
என்ன இவர், நான் சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டாரே. ஆனாலும் ரகுக்கு நம்ம மேலே பாசம் அதிகம்.
என்ன ஜெனி பார்த்துட்டே இருக்க? டீ குடி.
ஆ சரிங்க.
ஜெனி, இன்னைக்கு நான் ஆஃபீஸுக்கு போகணுமா, கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு லஞ்ச் ரெடி பண்ணிடு. நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்க. ஏ உமா, ஏ உமா, நல்லா தூக்கி புடிடி. ஏன் வசந்தி, நீ என்ன நாலு கிலோவா இருக்க? நாற்பது கிலோக்கு மேலே இருப்ப. உன்னை நான் தூக்குறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறேன் தெரியுமா? ஏண்டி, நானும் ஷீலா கிட்ட மறுவாதியாக கேட்டு பார்த்தேன், ஒரு நாலு காயை குடுடி குழம்பு வைக்கணும்னு. அவ கொடுத்தாளா சொல்லு பார்க்கலாம். சரி எனக்கு விடு, உனக்கு தான் நாலு காய் கொடுத்தாளா? அதுவும் கிடையாது. அவ மட்டும் நடத்த வச்சு அவ மட்டும் சாப்பிட்றதுக்கா மரம் இருக்கு? ஆமாங்க, நான் கூட கேட்டேன் ஒரு நாலு காய் கொடுக்கான்னு, அந்த ஷீலா கொடுக்கலையே. அது மட்டும் இல்லை உமா, சந்தைக்கு போனால் ஒரு காய் பத்து ரூபாவா. அதுக்கு எதுக்கு நம்ம செலவு பண்ணிக்கிட்டு? இதோ நம்ம காம்பவுண்டு பக்கத்துலேயே கிடக்கு, ஆள் இல்லாத நேரமாக பார்த்து சும்மா நாலு காய் பறிச்சு போட்டு குழம்ப வச்சிட வேண்டியதான்.
ஆமாங்க்கா, நீ சொல்றது ரைட்டு தான். ஏக்கா, ஷீலாக்கா வரத்துக்கு முன்னாடி சீக்கிரமா கீழே இறங்கிடு.
ஏ வசந்தி, என்னடி பண்ற?
One two three four.
ஏ நிறுத்தடி, என்னடி பண்ற நீ?
மாமா பார்த்தா தெரியுது உங்களுக்கு, எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன் மாமா.
ஏன்டி இப்படி ஊர் வம்பெல்லாம் வாங்கிட்டு வர? பக்கத்து வீட்டு முருங்கை மரத்தில் வந்து தான் நீ எக்ஸசைஸ் பண்ணணுமா? உனக்கு எக்ஸசைஸ் பண்ண வேற இடமே கிடைக்கலையா?
அட என்னங்க நீங்க, உங்க அம்மா சத்தியமா நான் எக்ஸசைஸ் தாங்க பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன்டி இப்படி என் மானத்தை வாங்குற? ஊர்ல இருக்க எல்லா மரத்துலையும் எதையாச்சும் ஒன்று திருடிட்டு வந்து மரத்துல பிடிச்சி கட்டி போட்டுடுறாங்க. அப்புறம் நான் தான் வந்து நிற்க வேண்டியதா இருக்கு. எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கா பாரு.
ஏண்டி இழுவ, சீக்கிரம் வாடி, என்னடா இந்த ஒரு கிளையை பிடிச்சி தொங்க முடியல. ஆ வந்துட்ட நாலு முடி, நீ பாரி. எம்மாடியோ அம்மா, இந்தா இந்த நாலு காயை நீ வச்சுக்கோ, மீதி காயெல்லாம் நான் வச்சுக்கிறேன். ஏன் வசந்தி, நான் தானே இவ்வளோ நேரம் உன்னை தூக்கி பிடிச்சிட்டு இருந்தேன், எனக்கு வெறும் நாலே காய் கொடுக்குற? ஏன் மொத்த காயை நீயே தூக்கிட்டு போயிட? ஏண்டி ஆள் வேற வரா மாதிரி இருக்கு, அந்த ஷீலா கண்ணில் படாம சீக்கிரம் வீட்டுக்கு போடி. இந்த நாலு முடி எப்பவுமே இப்படித்தான், எல்லாத்தையும் அவ அதிகமாக எடுத்துப்பா, எனக்கு கம்மியாக கொடுத்துருவா. இனிமே இவ கூட திருடுறதுக்கு கூட்டணி சேரவே கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்ம தனியாகவே போய் திருடிக்குவோம்.
ஏம்மா ஏம்மா என்னம்மா காலங்காத்தாலே சீக்கிரமா எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரம் உறங்கலாம்ல?
ஆமாண்டா, நான் உறங்கிட்டா அப்படியே உன் பொண்டாட்டி வீட்டு வேலை மொத்தத்தையும் அவ தலையில தூக்கி போட்டு விந்து விந்து செய்வா.
எம்மா எல்லாம் அவ செய்வாம்மா. வயசான காலத்துல நீ ஏம்மா கஷ்டப்படுற? பேசாம நீ ஓய்விடுமா.
ஓஹோ, காலங்காத்தாலே என்னை பத்தில என்னமோ பேசிட்டு இருக்காங்க. பேசுங்க பேசுங்க.
மணி ஏழு ஆகுது, இப்போதான் மகாராணிக்கு பொழுதே வெடியுது.
ஏத்த ஆமாங்க அத்தை, நைட்டு ஃபுல்லாக விஜய் டிவியில் சீரியலாக பார்த்துட்டு இருந்தேன்னா அதான் டைம் போனதே தெரியல. நைட்டு பதினோரு மணி போல தான் அது உறங்கினேன். அதான் எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
என்ன பேசினாலும் வாய்க்கு வாய் பேசுறா பார்.
எம்மாடியோ, அலாவுதீன் குகை மாதிரி எவ்வளோ பெரிய வாயி. எத்த இந்த டோரை கொஞ்சம் லாக் பண்ணுங்க.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி எங்க அம்மா கிட்ட வம்பு வச்சுட்டு இருக்க? காலங்காத்தால போய் ஏதாச்சும் வேலையை பாரு போ.
எத்த உங்களுக்கு பால் ஊத்துறது தான் என் மொத வேலை.
ஏன்டி காலங்காத்தாலே இப்படி என் உயிரை எடுக்கிற? பேசாம போடி.
போயிட்டேன்.
இவ இருந்தான்னா ஏன் தான் இருக்காளோன்னு கோவமா இருக்கு. இவ இல்லைனாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கா, பேருக்கேத்த மாதிரியே. சின்ன பொண்ணு வயல நின்றுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏங்க தோட்டத்துக்குள்ள தண்ணி பாய்ச்சணும்ல, அதுக்கு தான் வந்திருக்கேன்.
நீ என்ன லூசா சின்ன பொண்ணு? அதான் மழை வருது இல்ல, அப்புறம் எதுக்கு தண்ணி பாய்ச்சணும்?
ஏங்க வெயிலோ மழையோ நம்ம வேலையை நம்ம தான் கரெக்டாக செய்யணும். இன்னைக்கு என் வேலை தண்ணி பாய்ச்சிருது, அதான் நான் கரெக்டாக வந்துட்டேன். அப்புறம் நாளைக்கு உங்கள் அம்மா சொல்லுவாங்க, நேற்று என் மருமக தண்ணி பாய்ச்சவே இல்லை, அதான் செடியெல்லாம் வாடி போச்சுன்னு. எனக்கு இது தேவையா பாருங்க.
ஏங்க நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதான் நான் கொடை பிடிச்சிருக்கேன்ல, கொடை பிடிச்சிக்கிட்டே தண்ணி பாய்ச்சிட்டு வந்துடுறேன்.
ஏன்டி உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானாடி? என்னமோ பண்ணிட்டு போ.
பரவாயில்ல, இது கூட நல்லா தான் இருக்கு. மேகம் கருக்காதா பெண்ணே பெண்ணே, சாரல் அடிக்காதா கண்ணே கண்ணே.
ஜெனி, உனக்கு ஒயிட் கலர் ஷர்ட்டு ரொம்ப பிடிக்கும் தானே?
என்ன இவர் இப்படி கேட்குறாரு? எனக்கு தான் ஒயிட் கலரே பிடிக்காதே. ஏங்க உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் போட்டுக்குங்க.
சரி இரு ஜெனி, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன். ஜெனி, என்னை பாரு.
என்னங்க நீங்கள் ஒயிட் கலர் சட்டை போட போகிறேன்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தா எல்லோ கலரில் வந்து நிற்கிறீங்க.
உனக்கு ஒயிட் கலர் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும் ஜெனி, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
போங்க நீங்கள், நான் கூட உங்களுக்கு எனக்கு என்ன கலர் பிடிக்குன்னு மறந்து போயிட்டீங்களோன்னு நினச்சேன்.
அது எப்படி ஜெனி நான் மறப்பேன்?
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் வரேன்.
எனக்கு ஆஃபீஸுக்கு லேட் ஆகுது ஜெனி, எங்கே போற?
ஏங்க இந்த குங்குமத்தை என் நெத்தியில் வச்சு விடுங்க.
கள்ளி, இதுக்கு தான் போனியா? கல்யாணம் ஆன பொண்ணு ஒரு வாரம் ஆகுது, இன்னமும் நீ நெத்தியில குங்குமத்தை வைக்கல.
ரகு, நீங்கள் வச்சு விடணும் தான் நான் இத்தனை நாளாக வைக்காமையே இருந்தேன், நீங்களே வச்சு விடுங்க.
ஜெனி, சும்மா சொல்லக்கூடாது, நீ நெத்தியில குங்குமம் வச்ச அப்புறம் ரொம்ப அழகா மாறிட்ட.
ஏங்க நீங்கள் வேற எதுவும் சும்மா சொல்லிட்டு கிடைக்காதீங்க, சீக்கிரமாக கிளம்பி ஆஃபீஸுக்கு போங்க.
சரி ஜெனி, அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஏங்க ஒரு நிமிஷம், லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று மறந்துட்டேங்க.
என்னம்மா என்ன மறந்துட்ட? ஏ ஜெனி, என்ன பண்ற நீ?
ஏங்க என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க.
ஐயோ, எனக்கு சிரிப்பை தாங்க முடியல. என்ன ஜெனி இதெல்லாம், எந்திரிமா.
ஏங்க இப்படி ஓடுறீங்க? ஒரே ஒரு ஆசீர்வாதங்க, பண்ணிட்டு போங்க.
ஏன் ஜெனி இப்படி காலை பிடிச்சிட்டு விடாம துரத்துறவ? இப்ப என்ன உனக்கு ஆசீர்வாதம் தானே பண்ணணும்?
ஆமா ரகு.
சரி ஜெனி, நீ எப்பயும் நல்லா சந்தோஷமா இருக்கணும், போதுமா? எந்திரி ஜெனி. அப்ப நான் கிளம்பட்டுமாம்மா?
ம் சரிங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஜெனி, நான் ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிட்டு உடனே நீ போய் வீட்டை பூட்டிக்கோ, சரியா? ஃபோனில் அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இரு, அப்போதான் மனசுக்கு கொஞ்சம் இதமா இருக்கும்.
ஆ சரிங்க.